இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
விழுப்புரத்தில் அரசு நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் பொன்முடி, அமைச்சர் மா.சுப்பிரமணியன் தினமும் வாக்கிங் போவது குறித்து புகழாரம் சூட்டினார்.
அவர் காலையில் எழுந்திரிச்சா வாக்கிங் போய் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வாக்கிங் போகிற ஒரு பயிற்சி. அந்த அளவுக்கு தன்னுடைய உடலை அப்பதான் மற்றவர்களுக்கு அது எடுத்துக்காட்டாக இருக்கும் என்ற உணர்வோடு செயல்பட்டுக் கொண்டிருப்பவர் தான் மாசு அவர்கள். அவர் சிறந்த அமைச்சர் என்பதற்கு இங்கே மட்டுமல்ல, உலக அளவிலே யூஎன்ஏவிலே அவருக்கு அழைத்து இங்கே அவரை சிறப்பித்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த அளவிற்கு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு மருத்துவ அமைச்சர் தான் இங்கே நம்மிடையே வந்திருக்கிறார். ஆகவே இவைகளெல்லாம் இங்கே வந்திருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் இன்னும் இங்கே இருக்கிற மருத்துவ மாணவ மாணவிகள் மருத்துவர்கள் இன்னும் சிறப்பாக செயல்பட்டு அதிலே பயனடைய வேண்டும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.